ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாத வருமானம் எட்டாயிரம் தாங்க எனக்கு வருது. இந்த எட்டாயிரத்தை வச்சு நான் எப்படி குடும்ப செலவெல்லாம் பார்க்குறது, இதெல்லாம் நம்ம எப்படி சேவிங் பண்ணுறது அப்படி தாங்க இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற கருத்துக்கள் வந்து முழுமையாக வந்து சேரும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிரு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, குறைந்த வருமானத்தில் வந்து நம்ம எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணணும், இது வந்து நம்ம இல்லத்தரசிகளான நம்ம வந்து இதிலேருந்து எப்படியாச்சும் கொஞ்சமாச்சும் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? ஸோ நம்ம எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இந்த இல்லத்தரசிகளை எப்படி நம்ம சேமிக்கிறது, ஓகேங்களா? தின செலவு, வார செலவு, மாத செலவு, இந்த மூணு டைப்பாக நம்ம வந்து செலவு பண்ணுவோம். ஓகேங்களா? தின செலவுனா அன்னன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும் அந்த மாரிலாம் வாங்குறது. ஓகேங்களா? இந்த மாதிரி தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வாடகை வீட்டுக்கு வந்து எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு டைப்பான வா செலவுகளை பற்றி நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? நம்ம அநேகமாக நம்ம வந்து செலவு வந்து தேவையில்லாத செலவெல்லாம் நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நம்ம வந்து ஷாப்பிங் எல்லாம் பண்ணுவோம், வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா நாலஞ்சு ட்ரெஸ்ஸில் எடுப்போம். அந்தமாரிலாம் பண்ணுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சம்பள உயர்வு. நம்ம வந்து வீட்டில் நம்மள இல்லத்தரசியாக இருந்து நம்ம வீட்டில் வந்து என்னென்னலாம் பண்ணலாம், கொஞ்சம் அதில் வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நம்மளாலையும் கொஞ்சமாச்சும் வருமானம்லாம் வரும் இல்லைங்களா? இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மொபைல் மூலியமாக எல்லாமே நம்ம கற்றுக்க முடியும். ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், டைலரிங்காக இருக்கட்டும், நம்ம ஒரு முறுக்கு சுட்டோ இல்லை சம்சா செஞ்சோ இந்தமாரி சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் நம்ம செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாலையும் காசு வந்து நிறைய சம்பாதிக்க முடியும். இல்லத்தரசிகளாக நம்ம வீட்டிலே இருந்துக்கிட்டு இவ்வளோ இது நம்மளையும் செய்ய முடியும். ஓகேங்களா? ஆன்லைனில் ச ஷாப்பிங் பண்ணுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இப்போ இந்த வருஷத்துக்கான நம்ம எட்டாயிரம் ரூபாய் தான் நம்மளுக்கு வருமானம் வருது. ஓகேங்களா? அதுக்கான பட்ஜெட் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மல்லிகை பொருள் மல்லிகை பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். இது வந்து நான் பத்தாயிரத்துலேயும் போட்டிருப்பேன், பாஞ்சாயிரத்து பட்ஜெட்லேயும் நான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? எப்பவும் அந்த நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா இந்த அளவுக்காச்சும் நம்ம போடணும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் தான் மற்றது நம்மளுக்கு எல்லாமே ஆரோக்கியம் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த மல்லிகை பொருள் வந்து நம்ம ரேட் அதிகமாக குறைக்கிறது இல்லை. நெக்ஸ்ட்டாக பார்த்திங்கன்னா பாலோட செலவு நம்ம வந்து ஒரு மாதத்துக்கே ஒரு இருபது லிட்ரு, இருபத்தி மூணு லிட்ரு அந்தமாரி பால் வாங்குகிறோம். பாலோட ரேட்டு நம்ம வந்து கடையில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன பாக்கெட் இந்தமாரி வாங்கினீங்கன்னா ஒரு முப்பது ரூபா அதுக்குள்ளே பார்க்கலாம். இல்லை கிராமப்புறங்களில் நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இன்னமும் நம்மளுக்கு பைசா கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? பாக்கெட் பாலோட கிராமத்தில் கிடைக்கக்கூடிய பாலோட ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாலோட ரேட் வந்து நான் அறுநூற்றி தொண்ணூறுரூவா நான் போட்டிருக்கேன். காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து இரநூறுவா நான் போட்டிருக்கேன். இது நாலு வாரத்துக்கு எட்நூறுபா. கறியில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா நம்ம போட்டிருக்கோம். ஒரு வாரத்துக்கு வந்து மீன் எடுக்கலாம், ஒரு நாளைக்கு சிக்கனு, ஒரு ஒரு வாரத்துக்கு எக்கு அந்தமாரி நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
இபி பில்லுன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. இந்த இபி பில்லை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு நம்ம வரும். ஓகேங்களா? ரெண்டு மாதத்துக்கு நம்ம டிவைட் பண்ணால் இபிலையும் நம்ம வந்து கொஞ்சம் சேவிங் பண்ணலாம். ரேஷன் கடைக்கு நூ நூறுரூபா. ரேஷன் கடையில் போடக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், சர்க்கரையாக இருக்கட்டும், இதில் வாங்குற பைசா நம்மளுக்கு வந்து மளிகை ஜாமான்லேருந்து கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? இதுமாரி வாங்கிக்கலாம். ஃபோன் ரீசார்ஜ் வந்து ஒரு ஐநூறுரூபா. இது ஒரு மூணு மாதத்துக்கு நம்ம போட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிவி கேபிள் டிவி வந்து இரநூத்தம்பது ரூபா தான். இதில் வந்து நம்மளால் குறைக்க வைக்காதுங்க. அடுத்தா பார்த்திங்கன்னா கேஸ் நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து நான் நானூறுரூவான்னு போட்டிருக்கேன். சிலிண்டரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்நூறுபா, தொள்ளாயிரரூபா அந்தமாரி வருது. நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு வந்து நான் போட்டிருக்கேன். அதனால் ஒரு மாதத்துக்கு உடைய ரேட் வந்து நானூறுரூவா அப்படிங்கனால போட்டிருக்கேன். ஓகேங்களா? குழந்தைங்களுக்கு இருந்த ஸ்நாக்ஸுக்கு இரநூத்தறுபது ரூபா நம்ம வந்து போட்டிருக்கோம். பெட்ரோல் செலவு வந்து ஒரு ஐநூறுரூபா நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல்னு சேர்த்து ஒரு ஐநூறுரூபா. இது எல்லாமே டோட்டல் நம்ம பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூபா. நம்மளுக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோ? எட்டாயிரரூபா. எட்டாயிரத்தில் வந்து ஏழாயிரரூபா போயிடும். ஓகேங்களா? மீதி பேலன்ஸு தான் நம்மளுக்கு ஆயிரரூபா தான் இருக்குது. இப்போ மீதி உள்ள பேலன்ஸ் ஆயிரரூபா இருக்கு இல்லைங்களா? நம்ம வாடகை வந்து பற்றி நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம். இப்போ வாடகையே பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரரூபாக்குள்ளே நம்ம வாடகையும் பார்க்கலாம். இப்போ சொந்த வீடு இருந்தாலும் இந்த ஆயிரரூபா நம்ம சேவிங் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த ஆயிரரூபாங்கிற வீடு வந்து ஒரே ஒரு ஹால் மட்டும்தாங்க இருக்கும். அந்த ஹாலுலேயே நம்ம கிச்சனாகவும் சமையல் ரூம், அதாவது ப பெட்ரூமாகவும் இல்லை பூஜை ரூமாகவும் அந்தமாரியே கூட நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஆயிரரூபா. ஓகேங்களா? இதே வீட்டில் வந்து நம்ம சொந்த வீடுனா அவங்களுக்கான சேவிங் தான் இந்த ஆயிரரூபா. ஓகேங்களா? நம்ம இந்த இல்லத்தரசிங்களாக வந்து நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துலேருந்து, அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு இரநூறுபா நம்மளால் எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? அது முப்பத்தி ஒரு நாள் இருக்குங்களா? இரநூறுபா நம்ம சேவ் பண்ணி வைக்கணும். பிப்ரவரி மாதம் இரநூறுவா, இன்னும் இரநூறுவா எக்ஸ்ட்ரா போட்டு நானூறுரூபாவா சேவ் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? அது இருபத்தி ஒம்பது நாள் இருக்கும். அதில் நானூறுரூபா. அடுத்து பார்த்திங்கன்னா மார்ச்சில் வந்து இன்னும் இரநூறுவா போட்டு அறநூறுபாவை சேர்த்து வைக்கணும். ஏப்ரலில் வந்து எட்நூறுபா. இந்தமாரி ஒவ்வொரு மந்த்லேயும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இரநூறு இரநூறுபாவை சேகரித்து நம்ம கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்துல வந்து நம்மளால் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா டிசம்பர் மாதத்துல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி நானூறுரூபா சேவ் பண்ணி வைக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம டோட்டல் அமௌண்ட் ஒன் இயருக்கான சேவிங் தான் இது பண்ணி வச்சுருக்கோம். பன்னெண்டு மாதத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட் கிடைக்குது? பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கு நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா, அடுத்த மாதத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு, அதாவது ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா, ரெண்டாவது வருஷத்துக்கு முப்பத்தி ஓராயிரத்தி இரநூறுவா, மூணாவது வருஷத்துக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறுபா, நாலாவது வருஷத்துக்கு வந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியுங்க. அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியும். ஓகேங்களா? இந்த சேவிங்கில் நம்ம லாங் இதாக நான் லாங் ட்ரிப்பாக, அதாவது லாங்கில் போட்டிங்கன்னா இன்னும் நம்மளாலேயும் நிறைய அமௌண்ட்டு சேர்த்து வைக்க முடியும். இப்போ இந்த அஞ்சு வருஷத்துக்கு எழுபத்தி எட்டாயிரம் நம்ம சேவ் வைக்கிறோம். இது ஒரு உண்டியலில் சேர்த்து வச்சா இவ்வளோ தான் நம்மளால் சேவ் பண்ணி வைக்க முடியும். இதே நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா ஒரு முத்து ஃபினான்ஸு இந்த மாதிரிலாம் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாலையும் சேவ் பண்ணி வைக்க முடியுங்க. இது வந்து மகிழா சேமிப்பு ஸ்கீம், இது வந்து எஃப்டி ஓகேங்களா. இதை ஒரு ஆர்டி மாதிரி தான். இதை வந்து நம்ம அமௌண்ட்டு சேர்த்து வைக்கலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட் இயருக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா. செகண்ட் வருஷத்துக்கு அது வந்து ரெண்டாவது வருஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு வட்டி வந்து ஆயிரத்தி எட்நூற்றி மூணு ரூபா கிடைக்கிது ஓகேங்களா. இது ரெண்டுத்தையும் கவுண்டர் பண்ணி நம்ம போடுவோம் ஓகேங்களா. ரெண்டாவது வருஷத்துக்கு நம்ம பது ரெண்டாவது வருஷத்துக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா பதினஞ்சாயிரத்தி அறநூறுபா. அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு சேர்த்திங்கன்னா அடுத்த அடுத்த வருஷத்துக்காக ஓகேங்களா. ஒவ்வொரு வருஷத்துக்கு போடக்கூடிய அமௌண்ட் வந்து கூட்டி கூட்டி நம்மளுக்கு வந்து வட்டியோட இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் ஓகேங்களா. ரெண்டாவது வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரத்தி நானூற்றி மூணு ரூபா அந்தமாரி கிடைக்கும் ஓகேங்களா. ஒன் இயருக்கு வந்து நம்ம பாஞ்சாயிரரூபா நம்ம சேவ் பண்ணி வச்சா அந்த அமௌண்ட் வந்து அவ்வளோதான் இருக்கும். நம்ம இன்ட்ரெஸ்ட்டோடு நம்மளுக்கு கிடைக்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ வட்டி கிடைக்கும் ஓகேங்களா. அது மாதிரி எஃப்டியில் நம்ம போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கே வந்து பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா நம்ம சேவ் பண்ணி வைக்கிறோன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு ரூபா கிடைக்கிது. மொத்த அமௌண்ட்டு பதினாறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இது ரெண்டு வருஷத்துக்கு, அதாவது அடுத்த வருஷத்துக்கு சேர்த்து ரெண்டாவது வருஷத்துக்கு நம்ம சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா நம்மளுக்கு கிடைக்குது ஓகேங்களா. இது வட்டியோடு நம்மளுக்கு கிடைக்கும்போது முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா நம்மளுக்கு கிடைக்குது. மூணாவது வருஷத்துக்கும் நம்ம பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா நம்ம சேவ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஓகேங்களா. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து சேவ் பண்ணி வைக்கணும் லாங் ட்ரிப்பாக ஓகேங்களா. லாங் இதாக நம்ம போடும்போது நம்மளுக்கு கடைசியாக கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்கிது ஓகேங்களா. இதே மற்றபடி ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு பத்து லட்சமாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும் ஓகேங்களா. இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்மளாலேயும் பத்து லட்சம் சேவ் பண்ணி வைக்க முடியும். ஒரு எட்டாயிரத்தில் சம்பளம் வாங்கக்கூடிய பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு நம்மளாலே அஞ்சு வருஷத்தில் வந்து இவ்வளோ இது நம்மளால சேவ் பண்ணி வைக்க முடியும் ஓகேங்களா. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் எதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.